ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வித்தியாசமான பொருளை தாங்க அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சொல்ல அல்டிமேட்டான ஒரு பொருள். நம்ம நார்மல் வாட்டர் பாட்டில் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துருப்பேன். இது வந்து Temperature காட்டுற டச்சு, எல்இடி டச் உள்ளது. நம்ம வாட்டர் எவ்வளோ செல்சியஸ் இருக்குது எல்லாமே காட்டும். வாங்க இந்த ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. நம்ம போட்டிருந்தது Black colour தான் மக்களே. Black colour தான் நல்லா லுக்காக இருக்குது. காலேஜ் போகிறவங்க எல்லாம் யூனிக்காக இருக்கும். பாருங்க, இது நார்மலாக நம்ம ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுக்குள்ளே நம்ம வாட்டர் வந்து ஊற்றும் போதே ஃபில்ட்ரு பண்ணிக்கிறதுக்காக அதிலே வாட்டரில் ஏதாவது இருந்துச்சுன்னா டஸ்ட் ஏதாவது உள்ள இருக்காமல் நல்லா லுக்காக கொடுத்துருக்காங்க. உள்ளே அப்படியே ஃப்ளாஸ்க் மாதிரியே தான் மக்களே கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்கவும் இது லுக்காகவும் இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ளது. வாங்க இது எப்படி ஒர்க் ஆகுது என்ன இது எல்லா டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதில் இருபது செல்சியஸ்லேருந்து நாற்பத்தஞ்சு செல்சியஸ் வந்து நார்மல் வாட்ரு அதை காமிச்சிச்சுன்னா குடிச்சிக்கலாம்னு சொ போட்டிருக்காங்க. அப்புறம் ஹாட் வாட்டரில் வந்து நாற்பத்தாறு செல்சியஸ்லேருந்து தொண்ணூத்தொம்பது செல்சியஸு. அதுக்கப்புறம் இது பேட்ரி பேக்கப்பு வந்து ஐநூறு நாளைக்கு இது பேட்ரி பேக்கப்பு. அதுக்கப்புறம் இதில் வந்து பன்னெண்டு நாளைக்கு வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, ஆ ஆமாம் மக்களே, பன்னெண்டு ஹவர்ஸ் தாங்குமா. நீங்கள் ஹீட்ரு நம்ம ஹாட் வாட்டர் உள்ளே ஊற்றிருந்தாலும் பன்னெண்டு ஹவர்ஸ் தாங்குங்கிறாங்க. ஆனால் எப்படின்னு தெரில, செக் பண்ணால் தான் தெரியும். அடுத்து கூலிங் வாட்டரும் அதே தான், பன்னெண்டு ஹவர்ஸ்க்கு தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது, என்ன ஒர்க் ஆகுது, என்ன ஏதுன்ட்டு. எனக்கு பார்க்க இது நல்லா இருக்குது. நல்லா காலேஜ் போகிற பசங்க கொஞ்சம் தான் டச் பண்ணாலே அது ஒர்க் ஆகுது பாருங்கள். பார்க்க செம்ம யூனிக்காக இருக்குது. இப்போ நார்மலாக ஐம்பத்தி மூணு செல்சியஸ் நம்ம காமிக்குது, முப்பத்தஞ்சு காமிக்குது. நம்ம தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்கலாம். வேறு எதுவும் கொடுக்கல. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் வாட்டர் ஊற்றி செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ செல்சியஸ் காமிக்குது என்னன்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான ஹீட்டாக இருக்குது, அப்படியே ஆவி பறக்குது. இது எப்படி ஒர்க் ஆகுது என்ன ஏதுன்னு செக் பண்ணிடலாம். அப்பா, என்னாலே கை வைக்க முடியலைங்க, சரியான சூடாக இருக்குது. நல்லா இதில் இதில் தான் பட்டு அந்த ஆவி பட்டு இங்கே அந்த டிகிரி காமிக்கிறதுன்னு நினைக்கிறேன். உண்மையாகவே இது சூப்பராக இருக்குது மக்களே. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல.
வாங்க, இப்போ முப்பத்தி நாலு காமிக்குது. ஒரு டூ மினிட்ஸ் செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா டைட்டாக டைட்டாக மூடியாச்சு. தான் கீழே கூட அந்த நார்மலாக லீக்கேஜ் இல்லை. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் தாங்குது என்ன ஏதுன்ட்டு. ஒரு டூ மினிட்ஸ் செக் பண்ணி பார்க்கலாம் மக்களே. ஏன்னா நம்மளுக்கும் இப்போ தானே போட்டிருக்கோம். முப்பத்தி நாலு செல்சியஸ் காமிக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. முப்பத்தி அஞ்சு. ஏன்னா அது ஓவர் ஹீட்டாக இருக்கிறதுனால டப்பு டப்புன்னு ஏறுது. ஒரு காலேஜு ஸ்கூலுக்கு வெளியில் எங்கேயாவது ஆஃபீஸ் எடுத்து போனால் நல்லா லுக்காக இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். இந்த பாருங்கள், அப்படியே சரசரன்னு ஏறுது. செல்சியஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ரெட் கலரு க்ரீன் கலரு மாறிக்கிட்டே இருக்குது. இருங்க, ஒரு டூ மினிட்ஸ் வரையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது, என்ன எவ்வளோ வரையும் ஹீட் இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு டூ மினிட்ஸ் வச்சு பார்த்தா எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபார்ட்டி நைன் செல்சியஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? அது Touch screen இந்த ஃபிஃப்டி ஒன். இது he heat அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த ஆரஞ்சு கலர் சிம்பிள் காமிக்குது. இதே ஹையாக இருந்தால் ரெட் கலரில் காமிக்கும். இது உண்மையிலேயே யூனிக்காக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே டச்சுக்கு அப்படியே ஒரு டச் ஸ்க்ரீனாட்டம் இருக்குது. அப்படி லைட்டாக டச் பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ ஹீட் இருக்குது, எவ்வளோ இது இருக்குங்க. அதே மாதிரி டுவெல் ஹவர்ஸ் தாங்குன்னு வேறு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது ஒரு அரை லிட்டர் பாட்டிலுங்க. இதுலேயே ஒரு லிட்டர் இருக்குது. இது நம்ம எடுத்துருக்கிறது வந்து அரை லிட்டர் பாட்டிலு. நம்ம போட்ட கலரும் பிளாக் கலரு, பார்க்க சூப்பராகவும் இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இது நம்ம லைட்டாக இதில் வந்துட்டு எப்படியெல்லாம் வித்தியாசமாக கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. Fifty five. இப்போ நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றி செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதில் வந்து நார்மல் வாட்டர் ஊற்றி ஒரு ஒன் மினிட் ஆயிடுச்சு. இந்த அப்படி பாருங்கள், ஃபார்ட்டி டூ. ஏன்னா ஃபிஃப்டி த்ரீல இருந்தது இப்போ ஃபிஃப்டி டூ இருந்துச்சு, இப்போ ஃபார்ட்டி டூவில் இருக்குது. ஏன்னா நம்ம அப்படியே ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு ஒரு அப்படியே தூக்கி நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றிட்டோம். எப்படி இருக்குன்னு நம்ம இதை ஒரு டூ மினிட்ஸ் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபார்ட்டி ஒன் குறையுது பாருங்கள். உண்மையாகவே நம்ம ஸ்கூல் காலேஜுக்குலாம் இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட். இது இந்த ப்ராடக்ட் தேவைப்படுச்சுன்னா மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இது எனக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. லைட்டாக நம்ம டச் பண்ணாலே போதுங்க, டச் ஸ்க்ரீனில் அந்த எத்தனை செல்சியஸ் இருக்குது, சூப்பருங்க இது. இதில் வேறு ஏதாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா வேறு எதுவும் மெனு கார்டு எதுவுமே வரல. டிஸ்பிளே Temperature, அப்புறம் அது எவ்வளோ நேரம் தாங்கும், எவ்வளோ கெப்பாசிட்டி, என்னென்ன இது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதுதாங்க இது இதுதாங்க வேறு லெவலுங்க. நம்ம ஹைலைட்டே இதுதாங்க. ஏதோ பூஜை ச கோயிலுக்கெல்லாம் போனோம்னா பூஜை கூட மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து உள்ளே வந்து நம்ம த ஃபில்ட்ருங்க. உள்ளே அதை வச்சுட்டு தண்ணி ஊற்றுறோம்னா தண்ணியில் ஏதாவது சின்ன சின்ன டஸ்ட் இருந்தால் கூட இது ஃபில்ட்ரு பண்ணிடும். இதுவும் நல்ல யூனிக்கானதாங்க இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் நைனுங்க, முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வருதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், முப்பத்தி ஏழு செல்சியஸ். இது மாதிரி அப்படியே குறைஞ்சிட்டு வந்துடுங்க. நம்ம இந்த மாதிரி இது இப்போ ஒரு நமக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு தேவைன்னா மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இனிமேல் வீடியோ நம்ம கண்டென்ட்லாம் இந்த மாதிரி தாங்க பண்ணணும். ஏன்னா ட்ராவல் பண்ண முடியல, வெளியிலலாம் எங்கேயும் பைக் எடுத்துகிட்டு போக முடியல, ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குது, இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு என்னோடய ரிவ்யூ சொல்லியிருக்கேன். உங்களோட ரிவ்யூ கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். ஓகே மக்களே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.